Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. சண்முகம் வந்து மாசா வந்து உள்ளே வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. போலீஸ் பாதுகாப்போடு வந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. முத்துப்பாண்டியை திரும்பி கூட பார்க்கல சண்முகத்தோட ஃப்ரெண்டு அந்த இடத்துல. பாத்தியா யூனிஃபார்ம் இல்லைன்னு சொன்னோட சாதாரண ஒரு ஆள் கூட என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போதைக்கு சண்முகம் தானே மிகப்பெரிய அதிகாரி இடத்துல வந்து இருக்காப்புல, அப்படி இருக்கும்போது பாதுகாப்புலாம் அவசியம் தானே அப்படின்னு சொல்லி நம்ம வைகுண்டம் வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து முத்துப்பாண்டி வந்து பேசுறாங்க, இன்னும் ரெண்டு மூணு வாரத்துல வந்து நான் எப்படி இருந்தாலும் அங்கே உட்காந்துருவேன், அதுக்கப்புறம் ஸ்டேஷனுக்கு வந்தோடனே உனக்கு சுளுக்கு எடுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. ஐயா அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, என்னப்பா ஸ்கூல் லீவு வந்து விட்ட மாதிரி நீ ஜாலியா இங்கே சுத்திட்டு இருக்க, நீ எதனால இங்க இருக்க முதல்ல அது தெரியுமா? அதுக்கு சாட்சி சொல்ல வேண்டியது நானும் பரணியும். அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல நீ இப்படியெல்லாம் எனக்கு முடக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா அதெல்லாம் செட் ஆகுமா? முத்துப்பாண்டி ஆசைப்படலாம், அதுக்குன்னு பேராசைப்படக்கூடாது. இனிமேட்டு திருப்பி அந்த யூனிஃபார்மே உனக்கு கிடையாது. முதல்ல இனிமேட்டு சாதாரண முத்துப்பாண்டி தான், புல்லட்ல சுத்தி மாஸ்லாம் பண்ண முடியாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்கிற மாதிரி செமையா வந்து கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. ஐயா அப்படியா, இது தெரியாம போச்சு அப்படின்னு சொன்னோன்னே சண்முகத்தோட ஃப்ரெண்டு வந்து அவங்களே நக்கலா பாத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பாத்தியாப்பா இவனே என்னை எப்படியெல்லாம் வந்து நக்கலா பாத்துக்கிட்டு இருக்கான்னு, டேய் நம்ம ஜெயிக்க போறோம்ல, ஜெயிச்சதுக்கு அப்புறம் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி வெட்டி பயல்கள்கிட்ட என்ன பேச்சுங்கிற மாதிரி பாக்கி வந்து பேசுனாங்க அந்த இடத்துல. யாரை பார்த்து சொன்னேன்? நான் சண்முகத்தை பார்த்து தான் சொன்னேன். உங்களை போயெல்லாம் வெட்டி பையன் நான் சொல்ல முடியுமா என்ன? அப்படி சொன்னாதான் நீங்க விட்டுருவீங்களான்னு நாலஞ்சு வார்த்தை வந்து சொல்றாங்க. அம்மா நீ சொல்லியிருந்தாலும் பரவாயில்லம்மா, ஏம்மா இப்படியெல்லாம் பேசுற, வா நம்ம சாமியை வந்து கும்பிடலாம், உங்களுக்கு தாங்க சத்தியமா வந்து வேண்டிக்க போறேன், என்ன தோக்கணுமா, சேச்சே ஜெயிக்கணும்னு. சரி சரி நீ மனசுல நினைக்கிறதெல்லாம் தெரிஞ்சிருச்சு, போகும்போது எசக்கியும் இங்க வந்து கூட்டிட்டு போ, அப்பதான் எங்களால ஃப்ரீயா பேச முடியும்னு எல்லாரும் வந்து சாமி கும்பிடுறதுக்காக போறாங்க. சவுந்தரபாண்டி கேங் மட்டும் இருக்காங்க அந்த இடத்துல. சனியன் வந்து என்ன பண்ணியிருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க முத்துப்பாண்டி. டேய் இனிமேட்டு அவனை அப்படி கூப்பிடாத, காக்கும் கடவுள்னு கூப்பிடுறா, சனியனாலதான் நம்ம வந்து ஜெயிக்க போறோங்கிற மாதிரி சூப்பரா வந்து பேசிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி அதே மாதிரி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஐயா நீங்க செஞ்ச மாதிரி சூப்பரா வந்து திட்டத்தை செயல்படுத்திட்ட, எப்படிரா சென்யா இப்படியெல்லாம் பிரில்லியண்டா ப்ளே பண்ண, எல்லாரையும் வந்து தூக்கிட்டியா? ஆமாய்யா எல்லாரும் இப்ப இங்கதான் இருக்காங்க, வேணா பாருங்கன்னு சொல்லி அந்த இடத்துல போட்டோ எடுத்து அனுப்புறாங்க அந்த இடத்துல. சூப்பர் சூப்பர், நான் சொன்ன மாதிரி அப்படியே செஞ்சிருந்தோன்னே வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்றாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்தா அவங்க கண்ட மேனிக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு பெத்தவங்களுக்கு வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இவ்வளோ நேரம் எல்லாரும் வந்து சந்தோஷமா தான் இருந்தாங்க. ஆனா இப்போ கொஞ்ச நேரத்துல வந்து அவங்க மனசுக்குள்ள ஏதோ ஒரு கவலை வந்துருச்சு. அந்த இதை பார்த்தோன்னா ஒவ்வொருத்தங்களா வந்து கவலைப்படுறாங்க. அந்த சவுந்தரபாண்டி தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கான், அவனுக்கு தான் வந்து மனசாட்சியே கிடையாது, இப்போ என்ன பண்ணணும், அவனுக்கு எல்லாம் நம்ம சாதகமா வந்து முடிவெடுத்தாதான் நமக்கு ஆதரவா எல்லாமே நடக்கும், இல்லாட்டி அப்புறம் அவ்வளோதான், நம்ம எதுக்குப்பா வந்து சண்முகம் ஜெயிக்கணும்னு நினைக்க போகிறோம். சவுந்தரபாண்டி கண்டிப்பாக ஜெயிக்கட்டும், எல்லாரும் இதுதான் வந்து சொல்லணும். முதல்ல இந்த விஷயம் வந்து சண்முகத்துக்கு தெரிஞ்சாலே பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அங்கே இருக்கிறவங்களாம் நான் மட்டும் போய் பேசுகிறேன், எல்லாரும் சவுந்தரபாண்டிக்கு தான் ஆதரவு வந்து கொடுக்கணும் சரியான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க போகிறாங்க. ஐயா நான் வந்து தனியாக வந்து பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, அவங்களுக்கு பதிலாக தான் நான் வந்து பேசுகிறேன். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு தான் வந்து ஆதரவு கொடுக்க போகிறேன். நீங்கள் தான் வந்து தயவு செஞ்சு பெரிய மனசுப்படி எங்களை மன்னிச்சு எங்களை வந்து காப்பாற்றணும் ஐயா. நான் என்ன பண்ண போகிறேன், நீங்கள் எல்லாரும் என் பக்கம் இருந்துட்டீங்கன்னா நானே வந்து எல்லாருக்கும் வந்து இலவசமாக என்னென்ன தேவையோ அது எல்லாமே செஞ்சு வைக்க போகிறேன். ஐயா ரொம்ப சந்தோஷம் ஐயா, எங்களுக்கு அது கூட ஆசை இல்லையா நீங்கள் எல்லாம் செய்வீங்கன்னு, ஆனால் எங்களுக்கு திருப்பி எங்கள்கிட்டே வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பசங்களை வந்து கேட்குறாங்க. தாராளமாக கொடுத்துடலாம், இந்த விஷயம் வெளியிலேயே தெரியக்கூடாது, எப்படி நின்னியோ அப்படியே போய் நிற்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல போய் நிற்கிறாங்க. என்னது இவ்வளோ நேரம் சிரித்து பேசிகிட்டு இருந்தவங்க இப்போ ஃபேஸில் வந்து அவ்வளோ கவலை வந்துருச்சு, இது எல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அதிகாரிங்களாம் கூப்பிட்றாங்க, சண்முகம் இங்கே வாங்க, நீங்களும் இந்த கமிட்டியில் வந்து இருக்கீங்களே, சவுந்தரபாண்டி இங்கே வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கூப்பிட்றாங்க. முதல்ல வந்து சவுந்தரபாண்டி நீங்கள் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை சின்ன பையனுக்கு எப்போதும் நம்ம வழி விட்டு நிற்கணும், அப்படி நின்னாதான் நல்லா இருக்கும், நம்மளும் வந்து வாழ்த்துவாங்க, சண்முகம் நீயே கையெழுத்து போடுனோன்னே பரணி வந்து சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கையெழுத்து வந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம சவுந்தரபாண்டி வந்து இந்த பக்கம் கையெழுத்து வந்து போடுறாங்க. கையெழுத்து போடுறா போ, ஆனால் எப்படி இருந்தாலும் நான் தான் ஜெயிக்க போகிறேன், ஏன்னா விதியை யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் இந்த சவுந்தரபாண்டி நினச்சானா தோல்வியை ஜெயிக்க வைக்க முடியும், வெற்றியை தோக்க கூட அடிக்க வைக்க முடியும், விதியை கூட மாற்றுவேங்கிற மாதிரி அவருக்கு தன்னைத்தானே வந்து பெருமிதமாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சண்முகம் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னடா அது இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து நீங்கள் தானே நிற்க போறீங்க, உங்களுக்கான ஆதாரம் நீங்கள் தான் சவுந்தரபாண்டியன், ஏதாவது இருந்தால் காட்டுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல டாக்குமெண்ட் வந்து சப்மிட் பண்ண சொல்கிறாங்க. ஒன்று வந்து அதுக்கான அடையாளத்தை வந்து காட்டுறாங்க. ஏய் இது மாதிரி டாக்குமெண்ட் வந்து சப்மிட் பண்ண சொன்னாங்க, உன்னை நான் எடுத்துகிட்டு வர சொன்னேன்னு. அச்சோ எடுத்துகிட்டு வரல, வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி நான் வந்து பேசுகிறேன்னு சொல்லி சண்முகம் வந்து பேசுறதுக்காக வராங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இது மாதிரி இல்லைன்னு சொன்னோன்னே, என்ன சார் அது கண்டிப்பாக வேணும், நீங்கள் வேணால் போய் எடுத்துகிட்டு வந்துருங்க, சாதாரண ஒரு டாக்குமெண்ட் அதை கூட இவங்களால கொண்டு வந்து நிரூபிக்க முடியல, இவங்கெல்லாம் இந்த பதவியில் எப்படி ஜெயிக்க முடியும், யாருக்காக இருந்தாலும் டைமிங் வந்து கொடுக்கணும் சார், இன்னும் ஆரம்பிக்க அரை மணி நேரம் இருக்குது, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் தாராளமாக போயிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே சண்முகத்துக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. என்னது எல்லாரும் பாட்டமாக இருக்காங்க, சரி வா போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தனியாக கிளம்பலான்னு இருக்கிறப்ப செல்லக்கனி நானும் வருவேன்னு சொன்னாங்க. சரி வாமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அப்புறமேட்டுக்கு கோயிலேருந்து வெளியில் வரப்ப நீ என் கூட வந்தால் சரி வராது, அண்ணன் மட்டும் டக்குன்னு போயிட்டு வந்துடுற, நீ உள்ளே போமா அப்படின்னு சொல்லும்போது சவுந்தரபாண்டி திட்டத்தை எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கணும் தான் அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து முடிவு பண்ணிட்டு அங்கேருந்து குடுகுடுன்னு வந்து சனியனை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
ஐயா இவங்களுக்கு வேணா வேலையே இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நான் ஊரில் எவ்வளோ பெரிய ஆளுன்னு உங்களுக்கே தெரியும். பத்து பதினஞ்சு தொழில் கூட என்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கிறேன்னா டைமிங்கில் ரொம்ப வந்து ஃபாலோ பண்ணுவேன். தயவு செஞ்சு இவங்களெல்லாம் வந்து மன்னிக்கவே மன்னிக்காதீங்க. நான் தான் வந்து ஜெயிச்சேன்னு சொல்லுங்கள். இவங்களால சாதாரண ஒரு பேப்பரை கூட எடுத்துகிட்டு வர முடியல. இவங்களை நம்பி இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்தா எப்படி ஏன் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சரியா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சார் இன்னொரு அஞ்சு நிமிஷம் எங்களுக்காக அவகாசம் வந்து கொடுக்கலாம் சார், அதுக்கான எக்ஸ்கியூஸ்லாம் இருக்குல்ல உங்ககிட்ட அப்படின்னு சொல்லும்போது யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எல்லாரும் வந்து வாக்கை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் வந்து மாசா வந்து எல்லாருக்கும் வந்து இன்னொரு வீடியோ வந்து அமுச்சு வச்சுட்டாங்க. இது நம்ம முத்துப்பாண்டிக்கும் சவுந்தரபாண்டிக்கும் தெரியாது போல இருக்கு. பசங்களெல்லாம் காப்பாற்றிட்டாங்க. இப்போ சொல்லுங்க யார் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த இடத்துல எல்லாரும் முடிவு எடுக்கிறாங்க. சண்முகம் கரெக்டாக வந்து அந்த இடத்துல பேப்பரை வந்து சப்மிட் பண்ணுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். முத்துப்பாண்டிக்கு இன்னொரு வாட்டி மூஞ்சில வந்து கறி பூச போறாங்க. தான் தான் ஜெயிக்க போறேங்கிற மதப்புல வந்து இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வைகுண்டம் வந்து பேசுனாங்க. டேய் நீ ஜெயிக்க போறேன்னு கனவு காணாதடா, நிச்சயம் என் புள்ள உன்னை தோக்கடிச்சிருவான், உன்னால எதுவுமே கிழிக்க முடியாது. சரி கால கடைசியில் ஏதோ பேசிட்டு போறான், பேசுனா பேசிட்டு போட்டோம். வைகுண்டம் பேசுப்பா, வேற ஏதாவது பேசணுமா? ஜெயிக்கிறவன் அதிகமாக பேச மாட்டான். டேய் அது ஜெயிக்கிறவன்டா, ஒன்ன மாதிரி வந்து திமிரு பிடிச்சவன்லாம் கிடையாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல செமையா வந்து நக்கல் பண்றாங்க நம்ம வைகுண்டம். வேற லெவலில் மாஸ்டர் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.